இங்க வந்து உக்காருன்னு சொன்னேன். ஏய் புஜ்ஜி, மாத்திரையா? டீ மாத்திரையா? இங்க வா, இங்க வாப்பா. வா. புஜ்ஜிப்பா. கொண்டு வா. ஹலோ காய்ஸ், ஸோ நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? ஹாய். ஹே, அதை எதுக்கு இப்படி பிடிக்கி கழட்டுறேன்? வாங்க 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 வாங்க, அடிச்சு விடுவேன். அடிதான் வாங்குவேன். எதுக்கு ரிமோட்ல இருக்கிறத பிக்கிற? ஆயா வந்து அடிச்சு விடுவோம். ஐயோ ஐயோ, ஆயா வந்து அடிச்சு விடுமே. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்றான் புஜ்ஜு பையன். புஜ்ஜு குட்டி ஹாய் சொல்லுது. ஹாய் ஹாய் சொல்லு. தேஷும் மம்மம் சொல்லு. மம்மம் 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 சொல்லு. மம்மம் மம்மம் மம்மம். ஹலோ காய்ஸ், எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. உங்க கூட உங்க பேரு? என்னோட நேம் வந்து என்னது? இருடா, போயிட்டோட இருந்துச்சான். ஹலோ கைஸ், ஏய், நான் பேசுறது கேக்குதா? நேம் வந்து சத்யா. என்னோட நேம் வந்து சத்யா. அக்கா, பாப்பா லைவ் என்ன தெரியலையே. காட்ட வேண்டாமா? பாப்பா இல்லை, அது வந்து தம்பி. என்னம்மா, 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 என்னம்மா? Hi, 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 hi. Hi, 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 hi. சுச்சோ. விடுங்க அக்கா. உண்மைதானா? ஐயோ, கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்களே. தமிழ்ல சொல்லுங்க ப்ளீஸ். ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுதிருக்கீங்க, ஆனால் அது கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, என்னன்னு எனக்கு சரியா தெரியல. அக்கா சேனல் அக்கா. Please Tamil explain. கியூட்மா. Thank you. பாப்பா லைவ்ல காட்டக்கூடாது. பாப்பாவை லைவ்ல காட்டக்கூடாதா? இல்லையே, நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஸோ சின்ன பாப்பா வந்து லைவ்ல காட்டுறாங்க, தெரியலையே. அச்சச்சோ, அச்சச்சோ, எடுக்கக்கூடாது. பார்த்தா அடிச்சு போடுவாங்க. அடி, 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 அடி. ஆயா எங்க? ஆயா எங்கன்னு போய் பாரு. ஆயா எங்கன்னு பார்த்துட்டு வா. போய் ஆயா எங்கன்னு பார்த்துட்டு வா. எடுத்துட்டு போயிட்டேன். இல்ல. இல்ல. அம்மா, இந்தா, இந்த, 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 இந்த அடி, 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 அடி விழுகும். இங்க பாருடா. வா. இங்க வச்சுட்டடாப்பா, இங்க, இங்க.
இங்க பார்வை இருக்குதேடா. How about you? Hi, I am fine. அக்கா, நீங்க எந்த ஊரு அக்கா? என்னாச்சு வா. நான் வந்து சேலம்ங்க. சேலம், சேலம். டுடே நாங்கள் சேலம். ஸோ நீங்கள் என்ன ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி அடிச்சுச்சா? தம்பி கையில் அடிச்சுச்சாப்பா? ஐயோ, பிஸ்கெட்டு சாப்பிட்டு கொடுங்க. பிஸ்கெட்டு சாப்பிட்டு கொடுங்க அக்கா. பேசிட்டு போல அக்கா. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது தானே? ரிமோட்டை உடைச்சுன்னா ஆயா வந்து அடிச்சுவிடும். இந்தா, இப்படி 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 அடிக்கணும். ஹலோ கைஸ், எல்லாரும் வந்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஸோ புதுசாக வரவங்க நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் ரொம்ப டிட்டா கேக்குது அக்கா. டிட்டா கேக்குது. Like done. Okay, okay. அப்புறம் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா காய்ஸ்? ஸோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சொல்லுங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மீன். ஸோ நேற்று தான் ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க, ஸோ மீன் பிடிக்குமான்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆற்றுல பிடிச்ச மீன் குழம்பு. ஸோ அம்மா தான் செஞ்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னும் சாப்பிடல. ஸோ ஒரு 8 ஓ கிளாக் தான் சாப்பிடணும்.
மில்க் ஆன் பண்ணுங்க. ஏய், சொல்றீங்க? மில்க் ஆன் பண்ணுங்க அக்காவா? மைக்கை ஆன் பண்ணுங்க அக்கா. மைக்கு நான் பேசுறது உங்களுக்கு கேட்கலையா? ஹலோ காய்ஸ், கேக்குதா? கேக்குதா? இப்போ கேக்குதா? இப்போ கேக்குதுங்களா guys? சொல்லுங்க, கேட்டுச்சா சொல்லுங்க. கேக்குதா? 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 ரொம்ப கேக்குதா? வணக்கம், நான் பிஜி. கேக்குது, thank you. கேக்குதா? ஸோ யாருக்கெல்லாம் மீன் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஃபிஷ் வறுவலும் அண்ட் மீன் குழம்பு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் காய்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். சாப்பிட்டாச்சக்கா? என்ன ஸ்பெஷல் டுடே? ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு. மீன் குழம்பு இன்னும் வந்து சாப்பிடலை. ஸோ இனிமே தான் வந்து மீன் குழம்பு வந்து சாப்பிடணும் கைஸ். உங்கள் பெயர் என்ன? நீங்கள் எங்கே? ஸோ நான் வந்து சேலம். என்னோட நேம் வந்து சத்யா. யூடியூபில் உள்ள உங்கள் என்ன? யூடியூப்பில் உங்கள் நோக்கம் என்ன? ஸோ என்னோட நோக்கம் வந்து, ஸோ என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியல. பாய் அக்கா. ஓகே பாய், போயிட்டு வாங்க. பாய். ஆயா அடிச்சு விடுப்பா, ரிமோட்டை உடைச்சினா ஆயா அடிச்சு விடும். ஆயா எங்க போய் கூட்டிட்டு வா. ஆயா கூட்டிட்டு வா. ஆயா, ஆயா எங்கப்பா? ஆயா எங்க போச்சு? Hi hi. So உங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை, இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இனிமே தான் வந்து நான் வந்து சாப்பிடணும். ஸோ நம்ம வீட்டில் மீன் குழம்பு, வாங்க மீன் குழம்பு உங்களுக்கு காட்டுறேன். ஃபிஷ் குழம்பு வந்து அம்மா வந்து வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இருங்க ஒரு நிமிஷம். ஃபிஷ் குழம்பு வந்து மம்மி வச்சுருக்காங்க. நான் எப்படின்னு காட்டுறேன். நீங்கள் ரொம்ப பேசுகிற உங்களுக்கு இருங்க கைஸ் காட்டுறேன். ஸோ பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் நல்லா நம்ம வீட்டில் மணக்க மணக்க ஃபிஷ் குழம்பு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மீன் குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். சேலமா நீங்கள்? ஆமாங்க, நான் வந்து சேலம் தான். சேலம், சேலத்தில் தான் இருக்கிறேன். நானும் சேலம் அம்மாப்பேட்டை. நான் வந்து கேஆர் தோப்பூர், கேஆர் தோப்பூர் சேலத்தில் தான். ஸோ எல்லாரும் வந்து லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாரமங்கலமா? அதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி தான். ஓகே. ஸோ நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? ஸோ உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? உங்கள் வீட்டில் என்ன காய்ஸ் ஸ்பெஷல் சொல்லி சொல்லுங்க. ஸோ எல்லோரும் வந்து லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை.
அது Hi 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 guys. எல்லாரும் நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க காய்ஸ். இப்போ அந்த இதுதான் ஓடிட்டு இருக்கும். போட்டிருக்க மாட்டேன். குழந்தை குளிக்க போ. கைஸ், நம்ம சேனல் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஸோ லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. அங்கே என்ன தெரிகிறதா? ஸோ சீரியல் பார்த்துட்டே இருக்கேன். பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். ஸோ சீரியல் பார்த்து கொண்டு இருக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த சீரியல் யாராருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அட, இது நம்ம குழந்தை, நம்ம குழந்தை, என்னோட குழந்தை. Yes baby.
Hi hi. Like போட்டாச்சு. ஜி ஜி மோகன் கோவில்பட்டி. Thank you, thank you. So like பண்ணிக்கோங்க எல்லாருமே. நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க. கோவில்பட்டியில் இருந்து ஜிஜிஜி மோகன் இனிய மாலை வணக்கம். Thank you. போ. ஆ, அடிக்கிறான் அந்த புஜ்ஜி பையன். மா மா. ஆ, ஐயோ, புஜ்ஜி பையன் அடிக்கிறானே. அம்மா அம்மா, நீ தான் அடிச்ச, நீ தான் அடிச்ச போ. கையில என்ன இவ்வளோ பெரிய வளையல் எடுத்து போட்டுக்கிச்சு? இவ்வளோ பெரிய வளையல் எடுத்து போடுவாங்க. புஜ்ஜி குட்டி, புஜ்ஜி போது ஆயாவை பாரேன். ஹாய்னு ஹாய்னு சொல்லு. ஆயாவை பாரு. ஆயோய் கூப்பிடு. ஹலோ காய்ஸ், நம்ம சேனல் எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீட்லேயும் இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க.
குழந்தை கியூட்டா இருக்கு. Thank you guys, thank you, thank you. விளையாண்டுட்டு இருக்கான் எங்க ஆயா கூட வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கான். பாருங்க. ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கான். இந்த பொம்மை புஜிபா, இந்த பொம்மை கீழே வை, திருப்பி விட்டு கீழே வை. அடிக்கிறானா அந்த பூச்சை. ஐயோ, உடஞ்சி போச்சு, போச்சு. இல்ல, ஹாய். என்னத்துக்கு அடிக்கிற? எப்படி அடிக்குதுன்னு பாரேன். கோவம் வந்துருது பாரு இப்ப அப்படியே. பையனுக்கு என்ன கோவம்? புஜி பையனுக்கு கோவமா? வண்டில் அந்த இந்த பூச்சி அடிக்க கூடாது. என்ன பண்ண அப்புறம் நம்ம கட்டணும்னாங்க. அது அப்ப வரதே இல்லை, கொஞ்சம் தான் வரும். அடுத்து அது என்ன பண்றது? சரி, ஓகே கைஸ், யாரும் கமெண்டும் பண்ணல, ஸோ லைக்கும் போடல. 7 லைக் தான் வந்திருக்கு. சரி, பாய்.
குட்டி பாய் சொல்லிக்கிட்டே பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய். ஆயா பாய் சொல்லு, ஆயா பாய் சொல்லு, ஆயோய் பாய் சொல்லு, ஆயோய் ஆயோய்.
இந்தாடா இந்தாடா, நவரு நவரு.
இந்தா இந்தா குடுக்குறான் இந்தா.
மட்டும் வந்தாமா.